கடகம் ராசி சந்திர பகவானால் ஆளக்கூடியது. சந்திர பகவான் கடகராசிக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால கடகராசி அன்பர்கள் ரொம்பவுமே உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாகவும் மென்மையான குணம் படைத்த நபர்களாகவும் இருப்பீங்க. அதே போல நீங்க அதிக அளவுல சென்டிமெண்ட் பார்க்கக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. இந்த கடகராசி அன்பர்கள் தெய்வ பக்தி, பெரியவங்க மீது ஒரு மரியாதை, குழந்தைங்க மீது ஒரு அன்பு, அதே போல சமுதாயத்தின் மீது ஒரு பயம், இதெல்லாமே நிறைஞ்சு காணப்படக்கூடிய நபர்களா இருப்பீங்க. கடகராசி அன்பர்களை பொதுவாகவே பெரிய தியாகிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அநியாயத்தை கண்டா உடனடியாக பொங்கக்கூடிய நபர்கள் கடகராசி அன்பர்கள் நீங்க தான். அந்நியருக்காக கூட தியாகம் செய்வீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே. பாசக்காரர்களாகவும் பாசத்துக்கும் பழக்கத்துக்கும் உயிரை கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் கடகராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான அமைப்புகள் உண்டாக போகுது, நீங்க நினைச்ச நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்குமா நடக்காதா, உங்களோட செயல்களில் வரக்கூடிய தடை தாமதம் என்ன, அதை உடைத்தெறிய நீங்க என்ன செய்யணும், இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா என்னெல்லாம் நடக்கும், பாதகமா என்னெல்லாம் நடக்கும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கடகராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கோம். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசி அன்பர்களுக்கு மிகவும் பலம் மற்றும் பலவீனமா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா கோபம் தாங்க. திடீர்னு நீங்க கோபிச்சுக்கிட்டு பல நாள் பல மாதம் ஏன் ஆண்டு காலங்கள் கூட பேசாம இருப்பீங்க. உங்களோட கோபத்தை கூட அமைதியாக தான் காட்டுவீங்க. அதை தவிர்த்து அடிதடிலாம் காட்டவும் தெரியாது. அந்த அடிதடி விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ஆனா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்பவுமே சென்சிட்டிவா எடுத்துக்கூடிய நபர்கள் தான் நீங்க. இந்த கோபத்தை மட்டும் நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா ரொம்பவுமே நல்லது இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய சிக்கலான காலகட்டத்தை கூட கடகராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி உறுதியான முடிவெடுத்து பொறுமையா செயல்களை திறமையா செயல்படுத்தக்கூடிய நபர்களா இருப்பீங்க. மேலும் மன உறுதியோடு திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான குணம் கடகராசி அன்பர்களுக்கு இருக்கு. சந்திர பகவான் உங்களுக்கு ராசி அதிபதிங்கிறதுனால ஒவ்வொரு செயல்கள்லையுமே ஒரு நிலையான முன்னேற்றம் காணணும் அப்படின்னு குறிக்கோளோடு செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த ராசிக்காரங்க ஒரு குடும்பத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முழு குடும்பத்தையுமே இவங்களோட பொறுப்புல வழி நடத்துவாங்க. கூட பிறந்தவங்க, அம்மா அப்பான்னு சொல்லிட்டு எல்லோரையுமே சிறப்பான வழியில பார்த்துக்கக்கூடிய நபர்களா கடகராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. உங்களோட இளைய சகோதரர் சகோதரிகளை படிக்க வைக்கிறது, திருமணம் செஞ்சு வைக்கிறது அப்படின்னு குடும்ப கடமைகளை நீங்க பொறுப்பா செயலாற்றக்கூடிய நபர்களா இருப்பீங்க. இந்த ராசியில இருக்கக்கூடிய ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி குடும்பத்தின் மீது அக்கறை கொண்ட நபர்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பயன்கள் என்ன மாதிரியான தாக்கங்களை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள் எவ்வளவு சிறப்பான குணமெல்லாம் உங்ககிட்ட இருக்கு. இப்படிப்பட்ட உங்களுக்கு சந்திர பகவானால் வரக்கூடிய அனைத்து வித நன்மைகளையும் பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா திங்கட்கிழமையில சந்திர பகவான் வழிபாடு செய்யுங்க, ரொம்பவுமே முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். உங்களோட வீட்டிற்கு அருகில் இருக்கும் எந்த ஒரு நவகிரகம் சன்னதியா இருந்தாலும் சரி, அங்க போய் சந்திர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி தொடர்ந்து வழிபட்டு பாருங்க. திங்கட்கிழமையில நீங்க நினைச்ச நல்ல விஷயம் ஒண்ணு கூடிய விரைவில் உங்களுக்கு கை கூடும். உடனடியாக பலன் கிடைக்க சந்திர பகவான் வழிபாடு கடகராசி அன்பர்கள் செய்யறது நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு சந்திர பகவான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் சந்திர பகவானை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சந்திர பகவானின் அருளால் எல்லா விதத்திலையுமே நீங்க நன்மைகள் பெற உங்களுக்கு வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு, அதற்கு சரியான இடத்துல தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு நன்மை பலவும் உண்டாகும். நாம இப்ப தொடர்ந்து உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து பார்க்கலாம். கடகம் ராசி. கடகம் ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள். லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், அயனசைன போகஸ்தானத்தில் சூரியனும் குருவும், ராசியில புதனும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும், அஷ்டமஸ்தானத்தில் சனியும் ராகுவும் வலம் வரக்கூடிய நிலையில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகள் மாற்றங்கள் அப்படிங்கிறது அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் அடையும் பொழுது புதன் பகவானும் வக்கரத்தை ஆரம்பிக்கிறார். அதே போல அன்னைக்கே அயன சைன போகஸ்தானத்திலிருந்து சூரியன் உங்களோட ராசிக்கு மாற்றம் அடைய போறாரு. அன்னைக்கே புதன் பகவான் உங்களோட ராசியிலிருந்து விரயஸ்தானத்திற்கு மாற்றம் நடக்க போகுது. லாபஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் அயன சயன போகஸ்தானத்திற்கும், தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து செவ்வாய் தைரிய வீரியஸ்தானத்திற்கும் மாற்றம் பெற போறாங்க. இந்த கிரக நிலைகளும் இந்த கிரக நிலை மாற்றங்களும் உங்களுக்கு உண்டாக்கி தரக்கூடிய பலன்கள். பண வரவை அதிகம் எதிர்பார்த்து காத்திருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் புண்ணிய காரியங்கள்ல ஈடுபட்டு மன திருப்தி அடையக்கூடிய வாய்ப்பை நீங்க பெற போறீங்க. எல்லா விதத்திலையுமே சாதகமான பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். கிரக நிலைகள் இதுக்கு முன்னாடி இருந்ததை விடவே இப்போ ரொம்பவுமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நன்மைகளை நீங்க பெற முடியும். காரியங்கள் அனைத்திலையுமே நீங்க அனுகூலமான பலனையும் எதிர்பார்க்கலாம். புத்தி தெளிவு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சீரா இருக்கும். உங்களோட மனதிலேயே புதுவித தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். அனைத்து பிரச்சனைகளையுமே எதிர்த்து போராடக்கூடிய வல்லமை கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உண்டாகுது. குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்த குழப்பங்கள் உங்களை விட்டு நீங்கிடும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியும். உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக நீங்க கொஞ்சம் பாடுபடக்கூடிய அமைப்பு உருவாகியிருக்கு.
அது மட்டும் இல்லாம உங்களோட உறவினர்கள் மூலம் நீங்க எதிர்பார்த்த உதவிகளுமே தக்க சமயத்துல உங்களுக்கு கிடைக்கும். சொல்லப்போனா இது வரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள் அனைத்துமே உங்களை விட்டு நீங்கி புது தெளிவு பிறக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீங்க சிறப்பா செயல்பட போறீங்க. இதன் மூலம் பணவரத்து அதிகரிக்கும். குல தெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றி வழிபடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை பயன்படுத்திக்கோங்க. இன்னுமே சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க இந்த மாதமே பெற முடியும். குலதெய்வ வழிபாட்டை நீங்க செய்து வருவதன் மூலம் தொழில் வியாபாரம் திருப்தியை கொடுக்கும், பண வரவு அதிகரிக்கும், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரும் வாய்ப்பை நீங்க அடைய முடியும். மேலும் நீங்க நிதானமா பேசுவதன் மூலம் வியாபாரத்தில் இதுவரைக்கும் இருந்த போட்டிகளையுமே குறைத்து கொள்ளலாம். புதிய தொழில் துவங்குவதற்கு நீங்க ஏற்பாடுகள் எந்த மாதம் செஞ்சீங்கன்னா அது எல்லாமே நல்லபடியா நடந்து முடியும். மேலும் புதிய ஆர்டர்களுமே நிறைய கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலுமே எடுத்த வேலைகளை எப்பாடுபட்டாவது நீங்க செஞ்சு முடிச்சிருவீங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு சாதகமான பயன்கள் எல்லாமே இந்த மாதம் உண்டாகும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவா செயல்படுவாங்க. உங்களுக்கு பல வகையிலுமே உறுதுணையா இருப்பாங்க. இதன் மூலம் உங்களோட செயல்கள் ரொம்பவுமே சிறப்பானதா இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சாதகமான பல வாய்ப்புகள் இருந்தாலுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் புத்தி கூர்மையோடு ஒவ்வொரு செயல்களையுமே ஆராய்ந்து செயல்பட்டீங்கன்னா நன்மைகளை அதிக அளவுல நீங்க பெற முடியும். உங்களுடைய மேலிடத்திற்கும் உங்களுக்கும் தேவையற்ற வாக்குவாதம் வரலாம். அந்த வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் பலவும் தேடி வரும். கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புகளுமே சரியான முறையில பயன்படுத்திக்கிறது புத்திசாலித்தனமா பார்க்கப்படுது. கூட இருக்கிறவங்களை ஆலோசிச்சு உங்களோட ஒவ்வொரு காரியங்களையுமே நீங்க சிறப்பா முன்னெடுக்குது வெற்றிக்கு வெற்றிக்கு வாய்ப்பை கொடுக்கும். வெற்றியில வரக்கூடிய தடைகளை உடைத்தெறியக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இந்த மாதம் பிறக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட மனதுல திடீர் கவலை ஏற்பட்டு நீங்கும். பயணங்கள் போது வாகனத்தை பயன்படுத்தும் போது கவனமா இருக்கணும். மாணவர்கள் மற்றவங்களை அனுசரிச்சு போறது நல்லது. கல்வியில திருப்தியான நிலை உருவாகும். புனர்பூசம் நான்காம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் நீங்க அமைதியா இருந்தாலுமே வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்கு. கவனமா இருங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தகுந்த வரன் கிடைத்து திருமணம் ஏற்பாடு இனிதே நடைபெறும். வீடு, நிலம் மற்றும் வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கு. கூட இருக்கிறவங்க கிட்ட இது வரைக்கும் இருந்த பிரச்சனைக்குமே இப்போ சுமூகமான முடிவு ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் உள்ளவங்களை திருப்திப்படுத்த நீங்க மிகவும் உற்சாகமா செயல்படுவீங்க. தூரத்து உறவினர்கள் உங்களுக்கு உதவி புரிவாங்க. தொழிலில் நல்ல விதமா முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபம் அதிகரிக்கும். ஆனாலும் கவனமுடன் செயல்படுறது நல்லது. போட்டித் தேர்வுகள் சாதகமான அமைப்பை கொடுக்கும். சிலர் கல்வி பயில வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உடல் நலத்திலும் நீங்க கொஞ்சம் அக்கறையா செயல்படுறது நல்லது. அதன் பிறகு ஆயிலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல பெயர் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் வரும்.
மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து சேரும். அதனை சரியா பயன்படுத்திக்கிறது நல்லது. எதிரிகள் வகையில் சற்று கவனமா செயல்படுங்க. கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாரையுமே உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். வேலை பளுவால் உடல் அசதி ஏற்பட்டு மறையும். நேர்மையாக எல்லா விஷயத்திலும் நடந்துக்கிட்டீங்கன்னா எல்லோருக்கிட்டையுமே பாராட்ட நீங்க பெற முடியும். இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய தடை தாமதம் விலக நல்ல ஒரு முன்னேற்றம் வர பரிகாரமாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, பிரதோஷம் அன்னைக்கு நந்தி பகவானுக்கு பால் அபிஷேகத்திற்கு நீங்கள் பால் வாங்கி கொடுங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். திங்கட்கிழமையில சந்திர பகவான் வழிபாடு இன்னும் தொழில் வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய வழிபாடா பார்க்க பார்க்கப்படுது. நந்தி தேவன் மற்றும் சந்திர பகவான் அருளால் கடகராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே முன்னேற்றங்கள் கிடைக்க நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். என்ன கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் கடகராசியா இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.